ஓம் சக்தி. அருள்மிகு அன்னை ஆதிபராசக்தியின் அருளினாலும், அருள் திரு பங்காரு சித்தர் அம்மா அவர்களின் நல்லாசியுடனும், மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்கத் தலைவர் திருமதி அம்மா அவர்களின் நல்லாசியுடனும் வருகின்ற 28-8-2025 வியாழக்கிழமை திண்டுக்கல் ஆரம் காலனியில் அமைந்துள்ள மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பங்காரு சித்தர் அம்மா குருபீடத்தில் காலை 7:35 முதல் 8:10 மணி வரையிலும், அதே நாளில் சீலப்பாடியில் அமைந்துள்ள மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சக்தி சித்தர் பீடத்தில் காலை 8:15 முதல் 9:15க்குள் மற்றும் ஈரோட்டில் அமைந்துள்ள மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் குருபீடத்தில் பகல் 12:25 முதல் 1:25க்குள் ஆன்மீக குரு இளைய தெய்வம் அருள் திரு சின்னவர் அம்மா அவர்களின் திருக்கரங்களால் திருக்குடமுழுக்கு விழாவினை நடத்தி வைக்க உள்ளார்கள். ஒரே நாளில் 3 திருக்குடமுழுக்கு விழாவினை காண்பது அரிது. இந்த அரிய வாய்ப்பினை பயன்படுத்தி கொண்டு பொதுமக்கள், பக்தர்கள், செவ்வாடை சக்திகள் அனைவரும் குடும்பத்துடன் கலந்து கொண்டு திருக்குடமுழுக்கு விழாவினை நேரில் கண்டுகளித்து அன்னை ஆதிபராசக்தியின் அருளையும் பங்காரு சித்தர் அம்மா அவர்களின் ஆசியையும் பெறுமாறு அன்புடன் அழைக்கிறோம். மேலும் சித்தர் பீடத்தில் நடைபெறவிருக்கும் விழாக்களை பற்றிய உடனுக்குடன் தகவல்கள் பெற Maruvoor Chinnavar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கண்டு களியுங்கள். ஓம் சக்தி.